வணக்கம், என் பேர் சதீஷ்குமார். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் கருக்காடிப்பட்டி கிராமம். அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் தயாரிப்பு நிறுவனம் இருக்கிறதுனால எங்களுக்கு எங்கள் கிராமத்தை சார்ந்தவங்களுக்கு எல்லாருக்குமே மேஸி ஃபெர்குசன் டாஃபே தான். என்ஜினியர்ஸ் அனைவருமே வர்றாங்க, வந்து பார்க்குறாங்க. விவசாயிகளுக்கு என்னென்ன தேவை, எப்படி எந்தெந்த வகையில் செஞ்சு கொடுக்கணுங்கிறத பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக மண் சாயலுக்கு தகுந்தாப்புல டிராக்டரை வந்து தயாரித்து கொடுக்குறாங்க. டாஃபே மேஸி ஃபெர்குசனை பொறுத்தவரையிலும் எங்களுக்கு புதுசு புதுசாக டிராக்டர் வந்துருக்கு. அதில் அட்வான்டேஜாக என்னென்ன இந்த இப்போ உள்ள காலகட்டங்களில் என்னென்ன அப்ளிகேஷனுக்கு நமக்கு தேவைப்படுதோ அதெல்லாம் நமக்கு ஈஸியான முறையில் டிராக்டர் தொழில்நுட்பம் புதிய தொழில்நுட்பத்தோடு வருது. அது எங்களுக்கு இன்னும் பயன்பெறும் வகையில் இருக்குது. இப்போ நாங்கள் வச்சுருக்க டிராக்டர் வந்து டாஃபேல Massey Ferguson two four ஒன்று டைனா ட்ராக்கு. இந்த டைனா ட்ராக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த முறையில் இருக்குது. எங்களை பொறுத்தவரையிலையும் மேஷே ஃபெர்குசன்னா எப்போதும் டாஃபே தான். வயலெல்லாம் மேஷே, மனசெல்லாம் டாஃபே.